Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான குடல் குழம்பு ரெசிபி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து குடல் கறி குழம்பு வைக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த குடல் வாங்க போனீங்கன்னா இதில் வந்து நுரையீரல், சிறுங்குடல், பெருங்குடல் எல்லாமே வந்து நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணியே அவங்க வச்சுருக்கிறாங்க. இதில் எதுவும் வந்து டஸ்ட் இருக்காது. நாமளும் வீட்டுக்கு வந்தோடனே ஒரு 2 தாட்டி வந்து சுடுதண்ணியில் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்கும். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குடல் இதெல்லாம் போட்டு நுரையீரல் இதெல்லாம் கட் பண்ணி இதெல்லாம் வாஷ் பண்ணி இதில் போட்டுட்டோம். இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க போதும். அப்புறம் நம்ம குழம்பு வைக்கையில சேர்த்திக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூனு, அவ்வளோதான். இது வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 விசில் விட்டு குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தூள் தேவைன்னா போட்டுக்கோங்க, வேணான்னா குழம்பு வைக்கையில கூட நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு சொம்பு தண்ணி நல்லா குடல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலக்கி வேக வச்சிடலாம். குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு கசகசா இருக்குது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனு, பட்டை லவங்கம் ஒரு 2 தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்திக்கலாம். பட்டை 2, லவங்கம் ஒரு 6-7 சேர்த்திக்கோங்க. காரம் கொஞ்சம் சேர்த்தி வேணும்னா ஒரு பட்டை சேர்த்தி கூட போட்டுக்கோங்க. இதை நல்லா வந்து நாம் ஃப்ரை பண்ணி எடுத்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் வந்து குக்கர் வந்து விசில் வரப்போகுது. 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குடல் நல்லா வந்து பூ போல் நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வடை சட்டி வச்சிடறோம். 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறேன். ஒரு 2 பட்டை, 4 லவங்கம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா ஏற்கனவே நம்ம குடல் கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தான் நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா குடல் பாருங்கள், நல்லா குக்கரில் வந்து ஒரு 4-5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்கிறத இப்போ நான் அதை கூட வந்து சேர்த்த போகிறேன். இதை கூட சேர்த்திக்கலாம். அந்த தண்ணியோடு ஊற்றுங்க, அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு. தண்ணி எடுத்துகிட்டு நம்ம குடல் மட்டும் சேர்த்துனோம்னா டேஸ்ட்டு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அந்த வேக வச்ச தண்ணியோடு ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து நம்ம இந்த வெங்காயம் வந்து நல்லா வணக்கி ஃப்ரை பண்ணி வணக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சாந்தை சேர்த்திக்கலாம். தேங்காய் சாந்தை அப்புறம் தான் ஒரு 2 கொதி வந்துன்னு தான் சேர்த்த போகிறோம். நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்திக்கிறேன். 1 ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ வந்து 1 ஸ்பூன் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 1 ஸ்பூன் மட்டும் தான் சேர்த்திருக்கேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா சேர்த்திக்கிறேன். இது ஏற்கனவே நம்ம பட்டை லவங்கெல்லாம் சேர்த்திருக்கிறோம், அதனால் மட்டன் மசாலா அவ்வளோவா போட வேணாம், ரொம்ப பட்டை லவங்க வாசம் வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த குழம்பு வந்து நல்லா கொதி வரட்டும். அந்த வாட்டி நம்ம தேங்காய் சாந்தை வந்து இது கூட சேர்த்த போகிறோம். ஒரு 2 கொதி வரட்டும். உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. நான் உப்பு வந்து ஏற்கனவே குடல் வந்து குக்கரில் போட்டு வேக வச்சப்போ உப்பு போட்டேன் பார்த்தீங்களா, அதனால் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு வந்து இது கூட சேர்த்துல. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு பாருங்கள், சூப்பராக வந்து கொதித்து வந்துருச்சு. ஒரு நல்லா வந்து ஒரு 4-5 கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் சாந்தை இது கூட சேர்த்த போகிறோம். அவ்வளோதான். இது கூட சேர்த்த வேண்டிய மசாலா எல்லாம் சேர்த்திட்டோம். தேங்காய் சாந்து கடைசியாக ஊற்றிட்டோம். இது நல்லா வந்து நமக்கு குழம்பு தேவையான அளவுக்கு திக்னஸ் வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். கருவேப்பிலை போட்டு குடல் குழம்பு அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வேகட்டும். இது 2-3 கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், குடல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா தேங்காய் சாந்த வாசனை, மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு திக்னஸ் வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான குடல் கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ பவுல்ஸுக்கு மாற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ குடல் குழம்பு கிரேவி இறக்கிட்டோம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வந்து கரெக்டான மேட்சிங்காக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.